நீ மாறிக்கொழுது என்னம்மா கிருஷ்ணவேணி ஓ மனசுக்குள்ள உள்ளதை கண்டு ராசாதி ராசா தொடுத்து வச்ச ரோசா ராவானா போதும் நடுங்குதம்மா நீசா மாமா
அது சுகந்தானம்மா.
இப்ப வருவாரம்மா நீ மாறிக்கொழுது
என்னம்மா
ஓ மனசுக்குள்ள
உள்ளதை நீ கண்டுபிடி.
ரோசமுள்ள தானையம்மா வேகமுள்ள மாமா
ஆமா அடடடாமா.
கன்னி பொண்ணு கண்ணி வச்சு கட்டிக்கிட்ட மாமா
ஆமா அடடடாமா.
தூங்காம காத்திருக்கேன் தொட்டு தொட்டு பேசலை தூங்காம காத்திருக்கேன் தொட்டு தொட்டு பேசலை தோளோடு சேரலை தொண்டி மனம் மாறலை ராசாதி ராசா தோடுத்து ராவானா போதும் நடுங்குதம்மா. உள்ளவ சொல்ல உள்ள பாசம் வச்ச மனசு
ஆமா அடடடாமா.
மழைக்காலம் சொல்ல உள்ள பாசம் வச்ச மனசு குளிகாரன் கிட்ட உள்ள தூக்கம் தேடும் வயசு புது நெல்லு புது நாத்து
உங்களுக்கு காத்திருக்கு.
புது நெல்லு புது நாத்து பொங்கலுக்கு காத்திருக்கு புது பொண்ணு இது ரெண்டும் மாமி சொல்லிட்டு காத்திருக்கு நீ
என்னம்மா
மனசுக்குள்ள
கண்டபடி
ராசாதி ராசா பறிச்சு வச்ச ரோசா ராவானா போதும் நடுங்குதம்மா நீசா மாமா
அது சுகந்தானம்மா.
மாமா
எப்ப வருவாரம்மா?
நீ மாறி போனது
என்னம்மா கிருஷ்ணவேணி
ஓ அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
மருதமணி வணக்கம்.
வாங்க நாத்தனா, இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? 3 வருஷம் ஆச்சு பார்த்து. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறான் நாத்தனா.
அண்ணா என்ன இவங்கள வச்சிருக்கியா? இவங்களதான் வச்சிருக்கியா?
அது உனக்கு நாத்தனா தான்.
என்னைய தொட்டதுக்கே கொணங்குறாங்களே, உன்னைய தொட்டா என்ன பண்ணுவாங்க? என்னன்னா
அதே உங்க நாத்தனா, உன் அண்ணி.
கல்யாணம் பண்ணிட்டியா?
ஆமா, என்ன பண்றது, அப்பாவுக்கு காலு.
சத்தியமா இது மாதிரி ஒரு அண்ணி கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமாத்தா, விலைவாசி எல்லாம் குறைச்சிட்டாங்க நம்ம ஏரியா மளிகை கடையெல்லாம்.
நம்ம எல்லாம் இப்படி இருக்கோம், நம்ம அண்ணி மட்டும் ஓடா தேஞ்சிட்டாங்களேனா
அவ தேய தேயதான் எனக்கு மார்க்கெட் ஏறும்.
எங்கிட்டு ஏறுறது? எங்க பாப்போம், எங்க பாப்போம்?
ஏய் புஷ்பம்,
கொண்டாங்க கொண்டாங்க. மார்க்கெட் என்னமோ ஏறுதாமே உங்களுக்கு எப்படி?
எவனையே இருக்கு
சரி
மச்சான்
எதையாவது தூக்கி வச்சுட்டு வந்துருக்காரப்பா.
அண்ணா, அப்ப இவங்க
அவங்க லீஸு காலையில விட்டுருவேன்.
இவங்க நீ கல்யாணம் பண்ணிட்ட
அவங்க எப்பயுமே இருப்பாங்க. இவங்க நாளைக்கு வெளிநாடு போறாங்க.
அப்படியா? இல்ல, நான் அவங்க வெளிநாடு போறது சரி, இவங்க உங்களுக்கு என்ன உறவு முறை?
இது வந்து இளைய வழியா மூத்த வழியா?
மூத்த வழியா இளைய?
மூத்த தாரம் சின்ன இளையதாரம்.
பெரிய வழியில சின்ன படி.
எது சின்னப்படி?
அளக்கிறது நான் சட்டை நடின்னு.
மச்சான், நீங்க அப்பாவாக போறீங்க.
சரி அண்ணா, விஷயத்தை மறந்துட்டீங்க பாத்தீங்களா?
நீங்க அப்பாவாக போறீங்க.
நம்மளாம் ஏன் ஒண்ணு சேர்ந்துருக்கோம் தெரியுமா?
ஏன்
நம்ம அப்பா காட்டுல போய் கண்ணுக்கட்டுமா காவல் பண்ண சொன்னாரு, ஞாபகம் இல்லையா?
நாத்தனா
நீ என்னத்த
காவலை கண்ணுக்கட்டுமா பார்க்க சொன்னாரு, ஞாபகம் இல்லையா?
நாத்தனா இல்ல
காடுனாலே கொடிய கொடிய மிருகங்கள் இருக்குன்றது ஞாபகம் இல்லையா?
நாத்தனா
அந்த மிருகத்தெல்லாம் தாண்டி எப்படி காவல் செய்ய போறன்றது ஞாபகமே இல்லையா?
ஏன் அது மேல ஏறி உட்காருவேன்?
என்னன்னா இது இப்படி இருக்கீங்க நீங்க, கொஞ்சம் கூட பொறுப்பு இருக்கா?
ஏத்தா
அதனாலதான் அந்த பொறுப்பு அப்பா உங்கள்கிட்ட கொடுக்காம என்கிட்ட கொடுத்துருக்க.
நீ என் தங்கச்சி சின்ன வயசுல பாக்ஸிங் கத்து கொடுத்தேன்.
நிஜமா கராத்தே இப்பதான் அப்படி போயிருச்சு. சரி இருக்கட்டும் அண்ணா. அண்ணா ரொம்ப தோல்ல தோல்ல வேற என்ன சொல்றீங்க?
நாத்தனா எதுல கையை வச்சிருந்தீங்க தெரியுமா? இல்ல சங்குல.
சரி
ஆனா என்னை ஆண்டவர் ரொம்ப சோதனை பண்ணிட்டான்.
ஏன்
ஆனா இவ்வளவு மாதிரியெல்லாம் என்னை ஆண்டவர் படுத்துட்டான்டா.
அண்ணே அப்பெல்லாம் பொம்பளை கை நீட்டுற ஆம்பளை நல்லவனே கிடையாது.
பாருங்க நாத்தனா, நீங்க இருக்கும்போது என்ன பாருங்க புடிச்சு புடிச்சு.
நீ என்ன கை நீட்டுற பொசு பொசுன்னு? நான் இருக்கும்போது இனிமே நீ இவங்களை கை நீட்டேன்னு வச்சுக்க கொன்றுவேன்.
கொஞ்சம் மூக்க தண்டா தெரியுது.
இனிமே நீ இவங்களை எப்பயாவது அடிச்சேன்னு வச்சுக்க கொன்றுவேன். அடிக்க கூடாது நான் இருக்கும்போது. நான் இருக்க நீங்க கவலைப்படாது.
நீயே எல்லா வேலையும் முடிச்சு விட்டியா?
என்னவோ இருக்க மாதிரியே வச்சுங்க அண்ணா. அப்பா அப்படிலாம் இல்ல ராசா.
ஆளை காலி என்ன பாக்குறீங்களா?
அதே அப்பா போய் காட்டுல கண்ணு கட்டுமாப்பா.
ராசான்னு சொல்லாதீங்க, ராசாத்தி அப்படி சொல்லுங்க நாத்தனா.
அடியே ராசாத்தி, அடியே ராசா.
என் தங்கச்சியோட நீ நாத்துனாவா நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாம இருக்கணும் ஆத்தா.
அண்ணே பாருங்க, இதுக்கு நீ ஆசைப்பட்ட எல்லாம் உண்மை இல்லை, நான் அத்தனையும் பொய்.
ஏ என்னடா தீபாவளிக்கு கழுத்திருப்பேன் போலிய வாட்டின மாதிரி.
உண்மைக்கு யாருமே ஆசைப்பட மாட்டாங்க, பொய்க்கு தான் ஆசைப்படுறாங்க. நீனு ஏமாத்தியா? அண்ணா, அப்பா காவலுக்கு போக சொன்னதுமே ரொம்ப பயம்.
நாதனா கிராமத்துல சொல்லுவாங்க,
என்ன சொல்லுவாங்க?
வேலைக்குறிச்சி
வேலைக்குறிச்சி கிராமத்துல ராதாகிருஷ்ணன் வந்து என்ன செஞ்சாண்டா, வேலைக்குறிச்சி கிராமத்துல ராதாகிருஷ்ணன் வந்து மசுரை புடுங்கினான்னு சொல்லுவாங்க.
என்ன பண்ணாரு? என்னையா பண்ணாருன்னு கேட்டா அந்த வார்த்தை சொல்லிடுவாங்களோ? அண்ணா,
அது நடைய பார்த்தா சித்தரும்பு மாதிரியே.
இதுதான் அப்பா சொன்ன நந்தவனம். இந்த நந்தவனத்துல எங்க பார்த்தாலும் வண்ண வண்ண மலர்கள் பூத்து பூத்து. அண்ணே, உண்மையிலுமே ரொம்ப பசிக்குது. அந்த ரெண்டு வாழைப்பழம் பறிச்சுட்டு வா.
சரி அதை எருத்து அடிக்க, எருத்து மரம் இல்ல உனக்கு அண்ணன் எல்லா கனியும் வச்சிருக்கா.
ஏன் பசிக்குதுடா அண்ணா? அதெல்லாம் எனக்கு வேண்டாம், இருக்குதா?
வேண்டாமா?
சரி, அதனால எங்க இங்க பாத்தீங்களா அண்ணா, அது மயில் தானே?
எங்க
ஆமா,
இவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. இவ்வளவு பெரிய மயிலை என்னுடைய வாழ்நாள்ல பார்த்ததே கிடையாது. தன்னுடைய தோகை விரிச்சு அங்க பாரு, அங்க பாரு, இவ்வளவு அழகா ஆடுது பாரு. உங்களை எல்லாம் அங்க பாருங்க, ஆடுது மயில்.
ஏத்தா இந்த பாடிய ஸ்கேன் எடுக்கணும் காலையில, அது வரைக்கும் விட்டு வை.
இதுல என்ன இருக்கு ஸ்கேன் எடுக்கிறதுக்கு? நானே எடுத்துடுறேன், முடிஞ்சிச்சு. சரி, அதனால இந்த இடத்துல மயிலினங்கள் தோகை விரித்து ஆடுவதும் மயிலு
மயிலு மயிலு உருத்து உருத்து ஆடு
நல்லா விரிச்சு நீங்க ஆடுறீங்க செமையா.
குயிலு.
இந்த மரத்துல கூ கூ கூன்னு கூவுது. அச்சோ, மான் ரெண்டு துள்ளி குதிச்சு ஓடுது.
ஆமா,
இதெல்லாம் பார்க்கும்போது
நான் அங்கிட்டெல்லாம் பார்த்தேன், கரடி கரடி காணா புளிச்சிருத்த.
கரடி புலி சிறுத்தை.
புலி சிறுத்தை உன் முட்டைனாக்கா அத்தே ஒரு
கரடிட்ட போயிடாதீங்க, ஒரே அடி அடிச்சிரும். கரடிட்ட மட்டும் போகாதீங்க. அதனால இந்த இடத்துக்கு வந்ததுமே ரொம்ப சந்தோஷம். கொஞ்ச நேரம் ஏதாவது விளையாடணும்.
உங்களை பார்த்த நாத்தனா, உங்களை பார்த்தாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சரி, பொய் சொல்றீங்க, பொய் சொல்றீங்க.
இல்ல நாத்தனா, உண்மையிலேயே உங்களை பார்த்தா ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷம்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்னா நம்ம எல்லாரும் ஆனந்தமா இருக்கணும்.
சரி, இந்த சந்தோஷத்தோட அடிச்சு விளையாடலாமா புடிச்சு விளையாடலாமா?
எனக்கு புடிச்சு புடிச்சுட்டா விளையாடும்.
ஏய், கொன்றுவேன்.
புடிச்சுக்கிட்டே அடிப்போமா?
அது உங்க சௌரியம், நான் வரமாட்டேன், நீங்களே ஆடிக்கங்க.
புடிச்சுக்கிட்டே அடிப்போம். ஏன் நாத்தனா?
அதனால விளையாடலாமா? தன்னை நானே தானே நானே அம்மா தன்னை நன்னே நானே நன்னே தானே நானே தன்னை நன்னே நானே நன்னே தானே நானே தானே நானே தானே நானே அம்மா தன்னை நன்னே நானே நன்னே தானே நானே தன்னை நன்னே நானே நன்னே தானே நானே. ஏ சம்பநாத்தே சாலநாத்தே மச்சான் சல்லுதான் வீசுதுங்க அங்கம் பூரா, மச்சான் சல்லுதான் வீசுதுங்க அங்கம் பூரா. ஏ பொண்ணு வாசம் பூ வாசம் வந்து தொட்டிக்கலாம் தொட்டிக்கங்க காலம் பூரா, ஏ தொட்டிக்கலாம் தொட்டிக்கங்க காலம் பூரா.
தரணானே தரணானே தெருவெல்லாம் கோலமிட்டு
கோலமிட்டு
குத்து விளக்கு வச்சு தெருவெல்லாம் கோலமிட்டு
விளக்கு வச்சு கோலமிட்டு
குத்து விளக்கு வச்சு உனக்காக மச்சான் காத்திருப்பேன், உனக்காக மச்சான் காத்திருப்பேன், வருமாத கண்டு பூத்திருப்பேன்.
விளக்கு வச்சு
ஏ சம்பநாத்து மச்சான். தரணானே தரணானே மண் பார்த்து மயங்கி விழும், அதுவெல்லாம் சரிந்து விழும்.
மயங்கி விடும் திறந்து விடும்
மண் பார்த்து மயங்கி விழும், அதுவெல்லாம் சரிந்து விழும்.
மயங்கி விடும் தெரிஞ்சு விடும்.
மகராசி மனசெல்லாம் ஏன் மகராசி வரவாசி மனசெல்லாம் ஏ சம்பநாத்து காரக்காத்து மச்சான் அங்க பூரா என் பொண்ணு வாசம் பூ வாசம் வந்து தொட்டிக்கலாம் கட்டி தந்த காலம் பூரா, என்ன தொட்டிக்கலாம் கட்டி தந்த காலம் பூரா, வந்து தொட்டிக்கலாம் கட்டி தந்த காலம் பூரா. ஏய், ரொம்ப ஆடுற ஆட்டம் ஆடாத. ஆட்டம் பெரிய ஆட்டமாவுல இருக்கு. பறவை இனங்களுக்கு மாதிரி எப்படி வருது? இங்கே கூட்டம் கூட்டமா வந்துச்சு. ஐயோ, ரஞ்சித்து உன் தலையில வந்து உட்கார போகுது.
ஐயோ
அச்சோ, இதெல்லாம் விரட்டணும்.
புடிங்க.
சுத்தி சுத்தி
சுத்தி சுத்தி வரும்.
சுத்தி சுத்தி வந்தீங்க அப்படின்ற மாதிரி.
அது மரம் கொத்தி டொக்கு டொக்கு டொக்குன்னு கொத்தி.
என்ன இந்த குணங்கு குணங்குறிய என்ன விஷயம்? ஏன்னா நல்லது சொல்லி கொடுத்தா வளர்க்கலையா அவளை?
அது என்ன
பேசுறது அத்தனையுமே அசோசியமா தான் பேசுறா.
இல்ல இல்ல பாவம்.
மரம் கொத்தின்ற பறவை இருக்கா இல்லையா?
பாத்தியா இங்க பேசிக்கிட்டு இங்க கையா போறேன் பாரு.
ஏய், அவங்களும் உன்னை மாதிரி பொம்பளை தான் கையெடு.
விடுங்க ப்ரோ.
ஆமா, பொம்பளை பொம்பளை நாங்க அக்கா இருந்துச்சு
ஏ
என்னத்த அக்கா தொங்கச்சி எங்கிட்டு தொங்கச்சி?
பாவம், நம்மளை பார்த்துட்டு என்ன
ஒரு விலையில
ஆடலாம் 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 சோமா. இருங்க இருங்க, என்ன முரட்ட ஆட்டமா உள்ள இருக்கு? ஆட்டம் அப்படி ஆடக்கூடாது, அபிநயமா அழகா இருக்கணும் இல்லையா?
எப்படி அப்படி எல்லாம் செஞ்சா டங்கு டங்கு டங்கு
உனக்கு முரட்ட சரி ஆடு. அண்ணங்களா அழகா அனங்களா அழகா அழகான மச்சிகளா சின்னஞ்சிறு மயிலிருந்தால் ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலமே ஆலோலமே. போயிடுச்சா உனக்கு?
போல
போயிடுச்சா? ஏய், உன்னை துணி துவைக்க கூப்பிடல, வரைய வரட்ட தான் கூப்பிட்டோம். நீ இந்த முக்கா கிலோ எலும்பையும் கால் கிலோ சதையும் வச்சுக்கிட்டு இந்த ஆட்டம் ஆடக்கூடாது.
வரேன் வரட்டு.
என்னடா எங்கேயோ போகுது.
பத்தியா ஒரு வரவும் இல்லையே.
ஆனா நீ இங்க அண்ணே எப்படி பாத்துக்க, இவங்களை வச்சா நீ பொழைச்சுக்கலாம், உனக்கு வழியே இல்ல.
எங்க எப்படி?
நீ செவடேன்னு வீட்டுல இருந்தா போதும்.
என்னடா கட்லாமலுக்கு தூண்டி விடுறாங்க மாதிரி.
சேலையில மீன் பிடிக்க போறாரு. சரி அண்ணா, இவ்வளவு நேரம் விளாண்டோம்.
வீடு கட்டவா சேர்ந்து ரசிக்க
ஏன் என்ன தடி அடிச்சுக்கிறீங்க ரெண்டு பேரும்?
எனக்கு இழுத்து விட்டே
என்ன மோசமானதா இருக்கு.
எனக்கு இடிச்சுக்கிட்டே இருக்கு.
அண்ணா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
சொல்லுதா.
அந்த பத்தி அந்த மலை இருக்குல்ல, இந்த மலையில தான் முனிவர்கள் தவம் செய்யறாங்க.
ஆமா.
நம்ம அப்பா
அது ஒத்த மலை, இங்க இருந்து ரெண்டு மலை.
அப்ப முனிவர் வரக்கூடும்.
சுத்தி வரைக்கும் இருக்கு மலை. நீ அந்த ரெண்டுல இரு மூதேவி, உனக்கு தான் இல்ல ஏரியா அதை பேசுற.
ரெண்டு மலை, ரெண்டு மலை
இந்த சுத்தி உள்ள மலையில முனிவர்கள் தவம் செய்வாங்களாம்.
வருவாங்களா?
ஒருவேளை நம்மளுடைய சத்தத்தை கேட்டு வந்தாலும் வரலாம்னா, இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா என்னன்னா இப்படி கேக்குறீங்க, நீங்க பெரியவங்க நான் சின்னவா?
ஓ, அப்ப என்ன செய்வோம்? அப்படி வந்து அந்த முனிவரை நான் சந்திச்சு பேசுறேன்.
சந்திச்சு பேசணும், என்ன விஷயம் ஏது எல்லாம் மரியாதை கொடுக்கணும்.
அதுக்கப்புறம் உன்னை கூப்பிட்டு ஆசீர்வாதம் வாங்க.
அண்ணா வரவேற்பு கொடுக்கணும்.
சரி, கண்டிப்பா அவர்கிட்ட பேசவே மாட்டேன்.
நம்ம அப்பா சொல்லியிருக்காங்கல்ல, பெரியவங்க வந்தா இப்படித்தான் மதிக்கணும்னு. பேச மாட்டீங்களா அண்ணா? அறிவு இருக்கா இல்லையா? பேசுறதுக்காண்டா உன்னை கூட்டிட்டு வந்திருக்கு.
நான் பேசுறேன், ஆனா அவர் எதிர்த்து பேசுனா நான் பேச செய்வேன்.
அடிச்சிரு.
இன்னும் ஒரு அண்ணன் வருவேன்.
அதனால ஆளுக்கு ஒரு பக்கமா காவல.
சரி,
நீங்க மேல இருக்கீங்களா கீழே இருக்கீங்களா?
உனக்கு எங்க இருந்தா பிடிக்கும்னு சொல்லு, நான் இருக்கேன்.
நீங்க மேல இருக்க, நான் கீழே இருக்கேன்.
வாய்ப்பே இல்லை.
இல்ல நான் நீங்க மேல இருந்தா அது போடாம இருந்துக்குருவீங்க, நான் கீழே இருந்தேன்னா ஓடி ஆடி வரட்டுவேன்.
புண்ணியமே இல்லை. என்ன பண்றது? வாங்க.
போயிடுமா?
மச்சான்
கீழே
அண்ணா,
அழுவாதடா, அழுவாதடா,
என்னடா நீ சொல்ற?
நான் பொண்ணா பிறந்ததுக்கு
அழுவாதடா
இங்க மண்ணா பிறந்திருந்தா.
மச்சான். என் ஆசைப்படிதான் கல்யாணமே நடக்கல.
சொல்லுங்க மச்சான்.
கல்யாணம் வந்து எனக்கு தெரியாம திருட்டுத்தனமா பண்ணிட்டிய. என் தங்கச்சி மாசமா இருக்காம்ல, அதையாவது என் விருப்பப்படி கோயில்ல வச்சுக்கோமா, இல்ல வீட்டுல வளகாப்பு வச்சுக்கோமா மச்சான்.
சுடுகாட்டுல வை.